பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கனமழை எச்சரிக்கை, எங்கெங்கு விடுமுறை, முழு விவரம். தென்கிழக்கு வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்பிருப்பதால் தமிழகத்தில் இன்று பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த கட்டமாக நாளை தென்மேற்கு வங்கக்கடலில் புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அது மட்டுமின்றி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தின் பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, விருதுநகர், கரூர், அரியலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழை காரணமாக புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முன்னதாக நெல்லை, தென்காசியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
பனையூரில் அமித்ஷா விஜயை சந்தித்து பேச திட்டம். மெகா கூட்டணி கன்ஃபார்ம். வெளியான முக்கிய தகவல். தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இப்போதே அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துவிட்டது. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறும் என்று விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. காங்கிரஸில் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் ஒரு கோஷ்டி தலைவர்கள் திமுக கூட்டணியில் நீடிக்க விரும்புகின்றனர். பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தலைமையில் மற்றொரு கோஷ்டி தலைவர்கள் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணியில் தவெக இடம்பெறுவதை தடுக்கவும் அதிமுக, பாஜ, தவெக என்ற மெகா கூட்டணி அமைக்கவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரும்புகிறார். பீகார் தேர்தல் வெற்றி பாணியில் தமிழகத்திலும் வெற்றி பெற அமித்ஷா அடிக்கடி சென்னைக்கு வர திட்டமிட்டுள்ளார். வெற்றி வியூகம் அமைப்பது குறித்து ஆலோசிக்க சென்னை பனையூரில் குறிப்பாக தவெக தலைவர் விஜய் கட்சியின் தலைமை அலுவலகம் அருகே உள்ள ஓட்டலில் அமித்ஷாவை தங்க வைக்க பாஜகவினர் முடிவு செய்துள்ளனர். அந்த ஓட்டலில் தங்கியிருந்தபடி கூட்டணியை ஒருங்கிணைக்கவும் தேர்தல் பணிகளை கண்காணிக்கவும் அமித்ஷா திட்டமிட்டுள்ளதாக தமிழக பாஜ வட்டாரங்கள் கூறுகின்றன.
பீகார் மாடலில் அதிமுக பாரதிய ஜனதா ஸ்கெட்ச். பழனிசாமியை சந்தித்த ஆர் எஸ் எஸ் தலைகள். யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். ஏடிஎம்கே பொதுக்குழு இதற்குதான். அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் டிசம்பர் பத்தாம் தேதி சென்னை வானகரத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் தலைமையில் நடக்க உள்ளது.
சட்டசபை தேர்தலுக்கு நான்கு மாதமே இருக்கும் நிலையில் கூடும் பொதுக்குழு செயற்குழு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்து அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைப்பதுதான் பொதுக்குழு கூட்டத்தின் முக்கிய அம்சம் என்கின்றனர். இது குறித்து அதிமுக நிர்வாகிகள் சிலர் கூறியது, அதிமுக விதிப்படி ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தும் வழக்கமான பொதுக்குழு கூட்டமாக இதை கருத முடியாது. ஏனென்றால் சமீபத்தில்தான் ஆர் எஸ் எஸ் முன்னணி தலைவர்கள் இரண்டு பேர் கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து பேசினர். அப்போது பீகார் தேர்தல் பற்றி அலசினர். ஜேடியு, பாரதிய ஜனதா, லோக் ஜனசக்தி போன்ற கட்சிகள் ஒன்று சேர்ந்ததால் இமாலய வெற்றி பெற முடிந்தது. தமிழக சட்டசபை தேர்தலிலும் அதேபோல் பலமான கூட்டணி தேவை. அதிமுக பாரதிய ஜனதாவுடன் மற்ற கட்சிகளையும் சேர்த்து ஆட்சியை பிடிக்க வேண்டும். இரு துருவங்களாக இருந்த நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான் ஆகியோரை இணைத்து இமாலய வெற்றி பெற்றது போல் தமிழகத்திலும் நடக்க வேண்டும். இதற்காக தான் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முக்கிய தலைவர்களை மீண்டும் இணைத்து மெகா கூட்டணி அமைத்தால் வெற்றி உறுதி. பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், தினகரன் போன்றோரை இணைத்தால் கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் தானாக வந்து சேரும். தொண்டர்களுக்கும் ஆட்சியை பிடித்துவிடலாம் என்ற நம்பிக்கை வரும். மெகா கூட்டணி அமைத்து அக்கட்சிகளும் பம்பரமாக சுழன்று பணியாற்றினால் திமுக ஆட்சியை அகற்றிவிடலாம் என்று அந்த ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பழனிசாமியிடம் எடுத்து பேசி இருக்கின்றனர். பழனிசாமியோ அந்த மூன்று பேரையும் என் டி ஏ கூட்டணியில் சேர்க்க ஆட்சேபனை இல்லை. ஆனால் அதிமுகவில் மீண்டும் இணைக்க நான் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது. அதற்கு செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலர்கள் முடிவு செய்து பொதுக்குழுவில் ஒப்புதல் பெற வேண்டும். எனவே உங்கள் கருத்தை கட்சி நிர்வாகிகளிடம் கலந்தாலோசித்து நல்ல முடிவை தெரிவிக்கிறோம் என்று பதிலளித்துள்ளார். எனவேதான் நடக்க இருக்கும் பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறோம் என்று அதிமுக நிர்வாகிகள் கூறினர்.
திமுக கூட்டணியில் முப்பத்தொன்பது தொகுதிகள் கேட்க காங்கிரஸ் முடிவு. சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் நீடிக்க காங்கிரஸ் கட்சி முடிவெடுத்துள்ளது. ஆட்சியில் பங்கு கோஷத்தை அக்கட்சி கைவிட்டு கூடுதல் தொகுதிகள் பெற திட்டமிட்டுள்ளது. திமுக கூட்டணியில் கடந்த சட்டசபை தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு பதினெட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் வருவாய் மாவட்டம் அல்லது லோக்சபா தொகுதிகளில் தலா ஒரு சட்டசபை தொகுதி வீதம் முப்பத்தொன்பது தொகுதிகளை காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது. காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகள், ஏற்கனவே போட்டியிட்டு குறைந்த ஓட்டுகளில் தோல்வியடைந்த தொகுதிகள் என நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளை அக்கட்சி அடையாளம் கண்டு வைத்துள்ளது. அத்தொகுதிகளின் பட்டியலிலிருந்து முப்பத்தொன்பது தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். இதுகுறித்து முடிவு செய்வதற்காக கூட்டணி குறித்து பேச காங்கிரஸ் மேலிடம் நியமித்துள்ள ஐவர் குழு ஆலோசனைக் கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடந்தது. இக்குழுவில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதி கால்வா, சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். திமுகவிடம் முப்பத்தொன்பது தொகுதிகளை கேட்டால் அக்கட்சி முப்பது தொகுதிகளாவது கொடுக்க முன்வரும்.
ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு முப்பத்து நான்கு எம்எல்ஏக்களின் ஓட்டுகள் தேவை என்பதால் காங்கிரஸ் கட்சி முப்பத்தைந்து தொகுதிகளாவது பெற்றாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் ஒதுக்கி தந்த இருபத்தைந்து தொகுதிகள் தான் திமுக தரும் என்றால் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை கேட்க காங்கிரஸ் தரப்பில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி, பூத் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் குறித்து கண்காணிக்க மூத்த தலைவர்கள் தங்கபாலு, பீட்டர் அல்போன்ஸ், கே விஜயன், அமைப்பு செயலர் ராம்மோகன், வாரும் தலைவர் பி ஆர் நாயுடு, சட்டத்துறை பொதுச் செயலர் விக்டர் உட்பட பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான பட்டியலையும் அக்கட்சி வெளியிட்டுள்ளது.
நாட்டின் தலைமை நீதிபதியாக இன்று பதவியேற்கிறார் சூரியகாந்த். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் நேற்றுடன் ஓய்வு பெற்ற நிலையில் ஐம்பத்து மூன்றாவது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் இன்று பொறுப்பேற்க உள்ளார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். தலைமை நீதிபதியாக இன்று தன் பணியை துவங்கவுள்ள சூரியகாந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை இப்பதவியில் இருப்பார். சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சூரியகாந்த் பொறுப்பேற்றார். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது, பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம், பெகாசஸ் ஸ்பைவேர் வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளில் தீர்ப்புகளை வழங்கிய சுப்ரீம் கோர்ட் அமர்வுகளில் நீதிபதி சூரியகாந்த் இடம்பெற்றிருந்தார்.
பதிவேற்றப்பட்ட வாக்காளர் விவரம் இணையதளத்தில் வெளியீடு. தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக கடந்த நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வாக்காளர் கணக்கெடுப்பு பணி நடக்கிறது. இப்பணியில் அறுபத்தெட்டாயிரத்து நானூற்று எழுபது ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். அவர்களில் ஆறு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொன்னூற்றைந்து புள்ளி ஆறு சதவீதம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் நேற்று வரை இரண்டு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் பேரிடம் பெறப்பட்டு ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. இது நாற்பது புள்ளி நான்கு சதவீதம். வாக்காளர்கள் பூர்த்தி செய்து வழங்கிய கணக்கீட்டு படிவங்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டதா என்ற விவரத்தை தேர்தல் ஆணையத்தின் voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். அதில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி கணக்கெடுப்பு படிவம் பூர்த்தி செய்வதை கிளிக் செய்து மாநிலத்தை தேர்வு செய்து வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவிட்டால் கணக்கெடுப்பு படிவம் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ளலாம்.
அண்ணாமலையார் கோயிலில் தீபத் திருவிழா கொடியேற்றம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிகள் தங்க கொடி மரம் முன்பு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் வேதமந்திரம் முழங்க அறுபத்து மூன்று அடி உயர தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நடந்தது.
அப்போது பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என கோஷம் எழுப்பி வழிபட்டனர். தொடர்ந்து பத்து நாட்கள் நடக்கும் விழாவில் ஏழாம் நாளான வரும் முப்பதாம் தேதி பஞ்சமூர்த்திகள் தேரோட்டமும், டிசம்பர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படவுள்ளது.
நான்காவது காசி தமிழ் சங்கமம் டிசம்பர் இரண்டில் துவக்கம். தமிழகத்துக்கும் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி எனப்படும் காசி நகரத்துக்கும் பழங்காலம் முதலே தொடர்புள்ளது. இரு இடங்களுக்குமான கல்வி, கலாச்சாரம் தொடர்பான காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் முறையாக நடத்தப்பட்டது. இந்நிலையில் நான்காவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி டிசம்பர் இரண்டு முதல் பதினைந்தாம் தேதி வரை நடக்க இருப்பதாக மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன் அறிக்கை: தமிழ் கற்போம், தமிழ் மொழியை கற்பதை நாடு முழுதும் கொண்டு செல்வதே சங்கமம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். அதன்படி ஹிந்தி தெரிந்த ஐம்பது தமிழக ஆசிரியர்கள் காசியில் உள்ள மாணவர்களுக்கு தமிழ் கற்பிப்பர். சங்கமம் நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து ஆயிரத்து நானூறு பேர் ஏழு பிரிவுகளாக பங்கேற்கின்றனர். எட்டு நாள் பயணமாக செல்லும் இந்த குழுவினர் வாரணாசி, பிரயாக்ராஜ், அயோத்தி போன்ற நகரங்களுக்கு செல்கின்றனர். அங்கு கலந்துரையாடல், கருத்தரங்கங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துகின்றனர். இது தவிர உள்ளூர் உணவு மற்றும் கைவினைப் பொருள், பாரம்பரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்படும். சென்னை ஐ ஐ டி மற்றும் பனாரஸ் ஹிந்து பல்கலை ஆகியவை உத்தரப்பிரதேச அரசு மற்றும் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்களுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளன. தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையேயான கலாச்சார தொடர்பை கண்டறியும் வகையில் அகத்திய முனிவர் வாகன பயணம் நடத்தப்படுகிறது. இது டிசம்பர் இரண்டில் தென்காசியில் துவங்கி பத்தில் காசியில் நிறைவடைகிறது. தமிழ் சங்கமத்தின் நிறைவு விழா ராமேஸ்வரத்தில் நடத்தப்படுகிறது. மேலும் பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.